Hi everyone, நான் Ungal Raji. நான்வெஜ் பொரியல் தான் செய்ய போகிறோம். 100 கிராம் கருவாடு, 3 முட்டை இருந்தால் போதும். இந்த பொரியல் சூப்பராக நம்ம ரெடி பண்ணிடலாம். 100 கிராம் கருவாடை ஒரு கடாயில் வறுத்து எடுத்துக்கலாம். வறுக்கும் போது இந்த கருவாட்டில் இருக்கிற மண்ணெல்லாம் தூசி எல்லாம் போயிருங்க. இந்த மாதிரி பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் சுடு தண்ணி சூடு பண்ணிக்கலாங்க, கொதிக்க வேண்டாம். இப்போ நம்ம வறுத்து வச்சிருந்த கருவாடை இந்த மாதிரி கையிலேயே நம்ம பிசைஞ்சிட்டு நம்ம சுடு தண்ணியில சேர்த்துக்கலாம். அந்த மாதிரி மேலோட்டமாக பிசைஞ்சு எடுக்கும் போது அதுல இருக்கிற மண்ணெல்லாம் வந்துருங்க. ஒரு கடாயில 4 ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கலாம். கடுகு 1 ஸ்பூன், 2 பெரிய வெங்காயம், 2 கொத்து கருவேப்பிலை, ஒரு 6 காஞ்ச மிளகா, உப்பு எல்லாத்தையும் வதக்கிக்கலாங்க. ஆல்ரெடி மிளகா சேர்த்துருக்கோம். உங்களுக்கு காரம் தேவைப்பட்டா அரை ஸ்பூன் மிளகாத்தூள், கரம் மசாலா அரை ஸ்பூன் சேர்த்து நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கிக்கலாங்க. இப்போ நம்ம 3 முட்டையை உடச்சி சேர்த்துக்கலாம். குட்டி கருவாடு இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்க, நல்லா சூப்பராக இருக்கும். ஸ்மெல் எதுவும் வராதுங்க. முட்டையோடு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. சாப்பாட்டுக்கு இது சூப்பரான சைட் டிஷ்ஷுங்க. சாப்பாட்டுக்கு வெஜிடேரியன்ல தான் பொரியல் செஞ்சு சாப்பிட்ருக்கோம். இது நான்வெஜ்ல சூப்பரான பொரியலுங்க. கருவாடை இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க, குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பரா இருக்கும். குழந்தைங்களுக்கு முட்டைனா ரொம்ப பிடிக்கும். அது கூட நம்ம கருவாடும் சேர்த்து கொடுக்கும் போது கருவாடோட நம்ம சத்துக்களும் குழந்தைங்களுக்கு போய் சேருங்க. நிறைய பேர் கருவாடு சமைக்கிறது ரொம்ப கஷ்டமா இருக்கும்னு நினைப்பாங்க. அது இந்த குட்டி கருவாடை எப்படி கிளீன் பண்ணி எப்படி சமைக்கிறதுன்னு. முட்டை வறுக்கிற டைம் தாங்க இதுக்கு தேவைப்படும். லாஸ்ட்ல உங்களுக்கு உப்பு தேவைப்பட்டா கொஞ்சமா சேர்த்துக்கோங்க. பெப்பர் கொஞ்சம் சேர்த்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கோங்க. சூப்பரான நான்வெஜ் கருவாடு பொரியல் ரெடி ஆயிருச்சு. வாங்க சாப்பிட்டு என்ஜாய் பண்ணலாம். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. ஃபுல் வீடியோவும் பாருங்க. நெக்ஸ்ட் வீடியோல சந்திக்கலாம். பாய், thank you.